ஒரு ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் என்பது காலத்தால் சேதமடைந்த கோவில்கள், அதில் உள்ள சன்னதிகள், மண்டபங்கள் இவற்றையெல்லாம் திருப்பணிகள் மூலம் சீரமைக்கப்பட்டு அந்த கோவிலில் தெய்வீக சக்தி நிலைபெறச் செய்யும் வழிபாட்டு முறையே கும்பாபிஷேகம். அந்த தருணத்தில் கருட பகவான் துல்லியமாக நிச்சயமாக வருகின்றார். இது எப்படி சாத்தியம்? ஆன்மீக உலகில் அது ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி. ஒரு கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்கின்றது என்ற செய்தி வந்தால் அந்த இடத்தில் பக்தர்கள் பெருமளவில் கூடுகின்றார்கள். மேலும் இந்த நிகழ்வில் கருடன் வருகின்றது. அதுவும் துல்லியமாக கோபுரத்தின் மேலே கும்பகலசத்தில் தீர்த்த தண்ணீர் ஊற்றுவதற்கு தயார் நிலையில் இருக்கும்போது கருடன் வருகின்றார். இந்த நிகழ்வு எப்படி நடக்கின்றது? இது உங்கள் Manickam Media. காலம் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆலயங்களும் இயற்கையாகவே சேதமடையும். ஆகம நூல்கள் அதற்கு பதில் கூறுகின்றன. மூலஸ்தான சக்தி மங்காதிருக்க 12 வருடங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும். இதற்காகவே இந்த மாபெரும் ஆன்மீக திருவிழா. ஆலயங்கள் காலப்போக்கில் சக்தியை குறைக்கும் வாய்ப்புள்ளது என்பதால் அந்த தெய்வ சக்தியை மீண்டும் நிறுத்த 12 வருடங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்யப்படுகின்றது. சில ஆலயங்களுக்கு 24 வருடங்கள், 48 வருடங்கள் என்று மாறுபடும். இது தெய்வம் புதுப்பிக்கப்படும் நிகழ்வு என்றே நம் பண்டைய ஆகம நூல்கள் கூறுகின்றன. ஒரு கோவிலில் கும்பாபிஷேகம் நடக்கின்றது என்றால் அது வெறும் கல் கட்டிடமல்ல, ஆன்மா பெற்ற தெய்வ ஆலயம் என்று அர்த்தம். அந்த தருணத்தில் சுவாமி கருட வாகனத்தில் ஏறி அந்த கோவிலில் புது உயிர் புகுத்துகிறார் என்று நம் ஞானிகள் சொல்லியுள்ளனர். ஆம், ஆழ்வார்கள், ஞானிகள், அக்கால சித்தர்கள் இவர்களெல்லாம் சொல்வது ஒன்று. கும்பாபிஷேகத்தின் போது யாகசாலை சுடர்விட வேத விற்பனர்கள் பழமையான 4 வேதங்களை சொல்லும்போது கருடன் துல்லியமாக சரியான நேரத்திற்கு அந்த கோவிலின் அருகில் வந்து மேலே வட்டமிடும். அந்த காட்சி பார்ப்பதற்கு மெய்சிலிர்க்க வைக்கும். அந்த கருடனின் வருகை அன்றாட கண்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் கும்பாபிஷேகம் அன்று யாகசாலையில் உச்சரிக்கப்படும் வேத மந்திரங்களால் அவர் வரவேற்கப்படுகின்றார். கும்பாபிஷேகம் என்பது ஒரு கோவிலுக்கு உண்மையான உயிர் புகுத்தும் நிகழ்வாகும். அந்த வகையில் கருட பகவானை வரவழைக்கவும் மூலசக்திக்காகவும் யாகசாலையில் வேத விற்பனர்கள் ஒரே சொரூபமாக உச்சரிக்கும் சமஸ்கிருத வேத மந்திரம் ஒன்று உள்ளது. அது இதுதான். இந்த மந்திரம் கருடனுக்கே உரியது. அவர் விஷ்ணுவின் சேனாதிபதியாக கும்பாபிஷேக காலத்தில் அந்த தெய்வத்திற்கு உயிர் வழங்கும் சக்தியை கொண்டு வருகிறார் என்று நம்பப்படுகின்றது. இதனால்தான் கருடனுக்கே தனியாக கலச பூஜை நடைபெறுகின்றது. இப்போது தீர்த்தம் நிரம்பிய கலசங்களில் தெய்வ சக்திகள் நிலைநிறுத்தப்படுகின்றது. இவை மூல விக்கிரகங்களை தீட்டும் தீர்த்தமாக மாறுகின்றன. அந்த தீர்த்த ஊர்வலம் பக்தர்களும் தேவதைகளும் இணையும் ஒரு பரவசமான தருணம். அந்த தருணத்தில் தான் கருடன் வருகின்றார். மேக வடிவில், ஒளி வடிவில் அந்த இடத்தில் தனது சந்நிதியை ஏற்படுத்துகின்றார். இதுதான் மகா தரிசனம். கருடன் கொண்டு வந்த தீர்த்த சக்தி தெய்வத்தின் மீது ஊற்றப்படுகின்றது. இதை மூலஸ்தான ஜீவனாடி என்று ஆகமம் கூறுகின்றது.
Garudan என்பது ஒரு வாகனம் அல்ல, ஒரு ஜீவ சக்தி. அவர் வேதம் சுருங்கிய வடிவம், வேதாதி விக்கிரக கருடன் என்று பாகவதம் கூறுகின்றது. அவரது வருகை கும்பாபிஷேகத்தில் சப்தம், தூசுகள், ஒளி, புயல் என்று மக்களால் உணரக்கூடியது. ஒரு ஆலயம் உயிர் பெறும் தருணம்தான் கும்பாபிஷேகம். கருடன் வருகிறான் என்பதே அந்த தெய்வ சந்நிதியில் சக்தி நிலை பெற்றுவிட்டது என்பதற்கான ஆன்மீக முத்திரை. கருடன் தரையில் இறங்கிய அந்த இடத்தில் விஷ்ணுவின் சந்நிதி ஏற்படுவதாகவும் நம்பப்படுகின்றது. தெய்வத்தின் கருணை அந்த தருணத்தில் மீண்டும் புதுப்பிக்கப்படுகின்றது. இதையே புனர்ஜென்மம் என சில சைவ மரபுகள் அழைக்கின்றன. இந்த அனைத்து நிகழ்வுகளும் கருடனின் வருகையும் வேதம் மற்றும் யாகத்தின் சக்தியும் ஒரு கோவிலுக்கு உண்மையான உயிர் புகுத்தும் நிகழ்வாகும். இதுதான் நம் தமிழர் ஆன்மீக அறிவின் ஆழம். கும்பாபிஷேகத்தில் கருடன் வருகிறார். இது ஐதீகம் மட்டுமல்ல, அனுபவிக்கும் ஆத்மாக்களுக்கு உண்மை. இந்த உலகத்தில் கும்பாபிஷேகம் என்பது தர்மத்தின் மூலமாய் தெய்வ சக்தியை மீண்டும் நிறுத்தும் ஒரு நிகழ்வு. அந்த தருணத்தில் கருட பகவான் நிச்சயமாக வருகிறார். ஆன்மீக உலகில் அது ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.